வணக்கம். இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஜனாதிபதி தேர்தலும் முடிவடைந்து இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நோக்கி நாடு நகர்ந்து இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறது. வருகின்ற 6ஆம் தேதி இன்னும் 5 நாட்களில் உள்ளூராட்சி தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கடும் போட்டி நிலவுகின்றது. யார் வெற்றி பெறுவார்கள் என்பது வடக்கு கிழக்கில் கேள்விக்குரிய விடயமாக இருக்கிறது. தென்பகுதியில் முற்றுமுழுதாக மிக அதிகமான வெற்றியை NPP கட்சி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமான போட்டி என்பது NPP கட்சிக்கும் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் தான் போட்டி கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தென்பகுதியில். இவற்றுள் 3/2 பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற NPP கட்சி இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட அதே வாக்குகளுக்கு அதிகமான வாக்குகளை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது தென்பகுதி நிலைமை. வடபகுதியில் மிகவும் குழப்பம், வடக்கு கிழக்கில் மிகவும் குழப்பமான ஒரு சூழல் இருக்கிறது. முதலில் நாங்கள் கிழக்கு மாகாணத்தை நோக்குவோம். கிழக்கு மாகாணத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன், அறிவிக்கப்படுவதற்கு சற்று முன்பு ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதில் முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராக இருந்த வியாழேந்திரன் மற்றும் விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி கருணா, கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் போன்றவர்கள் இணைந்து இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கினார்கள். மிக கடுமையான பிரச்சாரம் 2-3 நாட்கள் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து நடைபெற்ற கைதுகளால் வியாழேந்திரன், பிள்ளையான் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பல்வேறு விடயங்கள் வெளிவந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட இன்னமும் அவர்கள் நேரடியாக சாட்சி சொன்னார்களா என்பது தொடர்பாக எந்த விதமான செய்தியும் இல்லை. ஆனால் ஊடகங்கள் மிக மிக அதிகமான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன தவிர நேரடியாக அவர்கள் சொன்னதாக அவர்களது சாட்சியங்களோ அல்லது அவர்களை சந்தித்தவர்களோ ஆக உதய கம்மன்பிலவை தவிர மற்றவர்களிடமிருந்து உத்தியோகபூர்வமான செய்திகள் எதுவும் வரவில்லை.
இதுதான் கிழக்கில் உள்ள நிலைமை. ஆகவே அவர்கள் கைது செய்யப்பட்டதால் இந்த கிழக்கு கூட்டமைப்பின் செல்வாக்கு கிழக்கில் எந்த அளவு தூரம் இருக்கப் போகிறது என்பதும், இரண்டாம் மட்ட தலைவர்களாக இருக்கின்ற பிரசாந்தன் மற்றும் ஜெயம் போன்ற மற்ற தலைவர்கள், மற்ற முன்னாள் புலிகளின் தளபதிகளாக இருந்தவர்கள், இன்னும் வியாழேந்திரன் சார்ந்தவர்கள், மற்றவர்கள் இவ்வாறு வேலை செய்வார்கள் என்பதெல்லாம் கேள்விக்குரிய விடயமே. அதற்கு தேர்தல் முடிவுகள் தான் பதிலளிக்கும் என்று சொல்லலாம். மற்ற கிழக்கு மாகாணத்தின் தமிழரசு கட்சியின் நிலை என்பது உறுதியானதாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற தேர்தலில் அவர்கள் அதற்கான நிலையை காட்டினார்கள். இலங்கை முழுவதுமே என்பிபி கட்சி வெற்றி பெற மட்டக்களப்பில் மாத்திரம் தமிழரசு கட்சி வெற்றி பெற்றது, மட்டக்களப்பு மாவட்டத்தில். இது ஒரு வித்தியாசமான முடிவாக பார்க்கப்பட்டது. அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசு கட்சியினருக்கு இது ஒரு தெம்பாகவும் இருந்தது. அந்த தெம்பான சக்தி இம்முறையும் வேலை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை. திருகோணமலையை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான நிலை இருக்கிறது. இரண்டு பக்கமும் சமபலம் கொண்ட மிக மோசமான மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அருண் ஹேமச்சந்திராவின் செல்வாக்கு கிழக்கில் கொஞ்சம் அதிகரித்திருப்பதாக திருகோணமலை மாவட்டத்தில் அதன் செல்வாக்கு மக்கள் மத்தியில் கூடுதலாக வேலை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கும் எந்த விதமான உறுதிப்பாடும் இல்லை. இருந்தாலும் கூட அங்கும் என்பிபி கட்சி கொஞ்சம் முன்னணியில் இருப்பது போல் ஒரு தோற்றம் தெரிகிறது. அடுத்து வடக்குக்கு வருவோம். வடக்கில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. குறிப்பாக உள்ளூராட்சி தேர்தலில் நீண்ட காலமாக அந்த கால தமிழரசு கட்சி, அதன் பின்பு தமிழர் விடுதலை கூட்டணி, அதன் பின்பு தமிழ் கூட்டமைப்பு என்றுதான் வெற்றிகள் இருக்கும். இம்முறை அது எல்லாமே சிதைந்து போகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. மிக அதிகமான கட்சிகள் பிளந்து நின்று போட்டியிடுவது ஒரு சாபக்கேடு என்று சொல்லலாம். காரணம், தமிழரசு கட்சியே ஒன்றுபட்டு இல்லை. தமிழரசு கட்சி இரண்டாக பிளந்திருக்கிறது. தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழரசு கட்சி. இவ்வாறு அந்த முக்கியமான வாக்கு திரள் செல்ல வேண்டிய இடங்களே சிதைந்து போயிருக்கின்றன. இதற்குள் தமிழரசு கட்சிக்குள்ளும் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை பற்றி வேறு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இவ்வாறான சூழல்கள் தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது.
தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எனப்படுகின்ற தமிழ் காங்கிரஸ் இனத்தில் போட்டியிடுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இன்னும் விக்னேஸ்வரன் மணிவண்ணன் தலைமையிலான இன்னொரு கூட்டணி, அடுத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அடுத்து EPDP, அடுத்து சுயேட்சை வேட்பாளராக இருக்கின்ற அங்கையன் ராமனா மன்னிக்கோணும் அர்ஜுனாவின் கட்சி, இவ்வாறு பல்வேறு கட்சிகள் போட்டிக்கு நிற்கின்றன. இதில் அர்ஜுனாவும் சில இடங்களில் போட்டியிடுகின்றார். இவ்வாறான ஒரு சூழலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது கேள்விக்குரிய விடயமாக இருந்தாலும் இந்த கட்சிகள் எல்லாவற்றையும் தாண்டி NPP கட்சி இப்பொழுது கொஞ்சம் முன்னணிக்கு வருவதாக யாழ் மாநகர சபை செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக மற்ற தமிழ் கட்சிகளை விட NPP கட்சிக்கு ஒரு முன்னணி, ஒரு சிறிய பாய்ச்சல் இருக்கிறது என்று சொல்லலாம். காரணம், அதன் தலைமை வேட்பாளராக போட்டியிடுகின்ற கபிலன் சுந்தரமூர்த்தி. இந்த கபிலன் சுந்தரமூர்த்தி ஒரு நகராக்கல் சம்பந்தமாக துறையைச் சேர்ந்தவர், நகராக்கல் துறையைச் சேர்ந்தவர், நகர நிர்மாணம் தர சம்பந்தமான துறையில் படித்தவர். அந்த வகையில் ஒரு ஆய்வுகளை யாழ்ப்பாணம் சம்பந்தமான, யாழ் மாநகர சபை சம்பந்தமான ஆய்வுகளை முழுமையாக செய்து முடித்தவராக இருக்கின்றார். இப்போ யாழ்ப்பாண மாநகர சபையில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்பதை அவர் ஊடக பேட்டிகளில் கூறுகின்ற விடயங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அவருடன் போட்டியிடுகின்ற மற்ற எந்த வேட்பாளருக்கும் அந்த தகுதி இல்லை, அந்த இடத்துக்கு அவர்கள் இல்லை என்கிற எண்ணம் யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் வரும். இது ஒரு சிக்கலான ஒரு விடயம். அவர் கூறுகின்ற விடயங்களில் யாழ்ப்பாணத்தில் கண்ணால் பார்க்கின்ற பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக நீர் மேலாண்மை மற்றும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கடைகள் சம்பந்தமான, காணிகள் சம்பந்தமான பிரச்சனையில் ரோட்டுக்கு அண்மையில், அதாவது வீதிகளுக்கு அண்மையில் ஆன பகுதிகளில் கடைகளை கட்டிவிட்டு பின்னுக்கு மிகப்பெரிய காணிகள் வெறுமையாகவே இருக்கின்றன. அவற்றை பயன்படுத்துவதற்கான வழிமுறைகளை பற்றி ஆராய வேண்டும். யாழ்ப்பாண பஸ் நிறுத்தம், பஸ் ஸ்டாண்ட் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணம், அங்கேயே முழு பஸ்கள் நிறுத்தி வைக்கவும் படுகின்றன. அதை இல்லாமல் பஸ் நிறுத்தத்துக்கு வேறொரு இடமும், அங்கே பஸ்கள் வந்து போகக்கூடிய இடமும், அதற்கான போக்குவரத்து நெரிசல்களை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு பாதை மாற்றங்கள், பல்வேறு நீர் மேலாண்மை, அடுத்து சானிட்டரி சிஸ்டம், அதாவது நீர் கழிவுகள் அகற்றப்படுகின்ற சிஸ்டம் ஒன்று மேலடியாக, அடுத்து முக்கியமாக மலக்கழிவுகள் அகற்றுதல் என்பது ஒரு சிக்கலான பிரச்சனையாக யாழ்ப்பாணத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் நிலக்கீழ் குழி மலசல கூடங்களில் இருந்து 30 மீட்டர் 30 அடி தூரத்துக்கு அப்பால் கிணறு இருக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் இப்பொழுது அதை யாரும் பின்பற்றுவதாக தெரியவில்லை. இந்த இடைக்கால பகுதியில் அவ்வாறு பின்பற்றப்படாமல் தன் குடிநீருக்குள் மலம் கழிவுகள் கலப்பதாக ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கான நிரந்தர நீண்டகால திட்டம் ஒன்று தேவை என்றும் அவர் சொல்கின்றார். இதெல்லாம் மற்ற கட்சிகளின் பேச்சாளர்கள் யாருமே அதை பற்றி பேசுவதே இல்லை. எல்லோருமே இன்னமும் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்பது வேறொரு விடயம்தான், தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு விடயம்தான். இருந்தாலும் இன்னத்தில் என்னத்தை பேசுவது என்பது தெரியாத தமிழ் கட்சிகள் இருக்கின்றார்கள். குறிப்பாக சென்ற மாகாண சபை ஆட்சியில் அரசியல் தீர்மானங்கள் தான் நிறைய நிறைவேற்றப்பட்டன. மாகாண சபை அரசியல் தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவை பெரிதாக இல்லை. அதேபோல் இது உள்ளூராட்சி நிர்வாகம், உள்ளூராட்சி நிர்வாகம் நடைமுறை சார்ந்தது. இந்த நடைமுறையை தாண்டி அரசியல் ரீதியாகத்தான் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு சிக்க மக்கள் மத்தியில் எவ்வளவு தூரத்துக்கு தாக்கத்தை செலுத்தும், எவ்வளவு தூரத்துக்கு அவர்களை செயல்பட வைக்கும் என்ற கேள்விகள் பலமாக இருக்கின்றன. ஏனென்றால் முன்பு எல்லாம் இவ்வாறு தான் நீங்கள் போட்டியிட்டாலும் வடக்கு கிழக்கை பொறுத்தவரை தமிழ் கட்சிகள் தான் வெற்றி பெறும், அது எந்த கட்சியோ வெற்றி பெறும். ஆனால் இப்பொழுது அதற்கு போட்டியாக NPP கட்சி வந்திருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் திடீர் அதிர்ச்சியாகத்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3 உறுப்பினர்கள் வென்றார்கள். தமிழரசு கட்சி யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு உறுப்பினரை தான் வென்றிருக்கிறது. இந்த அளவுக்கும் விகிதாசார பிரதிநிதித்துவ தேர்தலில் 100% வெற்றியை பெற்ற கட்சி தமிழரசு கட்சி. அது சாதனை. விகிதாசார தேர்தலில் யாராலும் 80-90% வெற்றிகளை பெற முடியாது என்று இருந்த நிலையில் 100% வெற்றிகளை பெற்ற கட்சி தமிழர் விடுதலை கூட்டணி. அதாவது தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ் கட்சிகள் உள்ளடங்கமாக இருந்த தமிழர் விடுதலை கூட்டணி. 79ஆம் ஆண்டு நடைபெற்ற நகர மாநகர தேர்தல்களில் வல்வெட்டித்துறை நகர சபையில் ஞானமூர்த்தி அப்பா தலைமையில் 8-9 வேட்பாளர்களும் வெற்றி பெற்றார்கள். 100க்கு 100% வெற்றியை பெற்றது. அதேபோல் 81ஆம் ஆண்டு யாழ் மாநகர சபை, யாழ் மாவட்ட சபை தேர்தலில் திரு நடராஜா, பொட்டர் நடராஜா என்று சொல்லப்படுகின்ற மல்லாக நடராஜாவின் தலைமையில் 10 உறுப்பினர்களும் வெற்றி பெற்றார்கள் மாவட்ட சபையில். இவ்வாறான 100% வெற்றியை பெற்ற கட்சி தமிழரசு கட்சி மட்டுமே இலங்கை அரசியலில். அது ஒரு சாதனை. ஆனால் அவ்வாறு தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்திய இந்த வடக்கு பகுதியில் இன்றைக்கு என்பிபி கட்சி மிக அதிகமாக வெற்றி பெறுகிறது என்றால் தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களை தங்களுடன் வைத்திருக்க தவறிவிட்டன. குறிப்பாக தலைவர்கள் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவதில்லை. அப்படி உருவாகி வர்றவர்களும் ஏதோ ஒரு வகையில் சிதைக்கப்படுகின்றார்கள் என்கிற ஒரு நிலைதான் இருக்கின்றது. எந்த கட்சியில் இரண்டாம் மூன்றாம் மட்ட தலைவர்கள் செழிப்பாக அல்லது உறுதியாக வளர்கின்றார்கள் என்பது கேள்விக்குரிய விடயமே. முன்பு தமிழரசு கட்சி இருந்த காலத்தில் 70களில், 77, 80களில் தமிழரசு கட்சிக்கு ஒரு நிரந்தரமான தொடர்பு இருந்தது. அதாவது முதல் தலைமை, முதல் மட்ட தலைமை என்று இருந்த தந்தை செல்வா, ஜிஜி பொன்னம்பலம், திருச்செல்வம் போன்ற பழைய தலைவர்கள் அவர்கள் அனைவருமே 70ஆம் ஆண்டுகள் முடிவுகளுக்குள் மூவருமே இல்லாமல் போய்விட்டார்கள், காலமாகிவிட்டார்கள். அதற்கு பின்பு அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம் போன்றவர்கள், அதற்கு பின்பு மாவை சேனாதிராஜா, காசி ஆனந்தன் போன்ற பலர் இருந்தார்கள். அதற்கு பின்பு அடுத்தடுத்த மட்டங்களிலும் தலைவர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவ்வாறான சூழல்கள் இல்லை. இரண்டாம் மட்ட தலைவர்களே வளரவில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த இவ்வாறான சூழல்களில் தமிழ் மக்கள், தமிழ் மக்களின் கட்சிகள் தங்களுக்குள் போட்டி போடுகின்றன. தங்களுக்கு கஷ்டமான, தங்களுக்கு செய்ய முடியாதவற்றை பேசுகின்றன. செய்ய முடியாத விடயங்களை முன்னணிக்கு கொண்டு வந்து மாநகர சபைக்கோ அல்லது நகர சபைக்கோ சம்பந்தம் இல்லாத அரசியலை பேசுகின்றன. இது மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமான, இவர்களை ஆதரிப்பதா அல்லது வேறு கட்சிகளை ஆதரிப்பதா என்ற ஒரு நிலையை கொண்டு வருகிறது. அடுத்து போட்டியிடுகின்ற கட்சிகள் 10க்கும் மேற்பட்ட கட்சிகள், யாழ் மாநகர சபை எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய 10-12 கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் என்று ஒரு குழப்பமான நிலையை மக்களுக்கு உருவாக்குகின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் மக்கள் எவ்வாறு வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதை இன்னும் 5 தினங்களில் பார்த்து அதை நாங்கள் தெரிந்து கொண்டு அதற்கு பின்பான அரசியலை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.